இருபத்தி நாலாவது பாசுரம். அன்றிவ்வுலகமளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகட முதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றுன் சேவகமே ஏத்திப் பறைகொள்வான் இன்றியாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல கண்ணனது வீரச் செயல்கள், பகவானது வீரச் செயல்களை பத்தி அருமையாக எடுத்துச் சொல்கிறார்கள். அதான் வாமனாவதாரத்துல மூவுலகையும் அளந்தவன் நீ இல்லவா? இலங்கையில ராவணனோடு போரிட்டு சீதா பிராட்டிய அசோகவனத்திலிருந்து மீட்டவன் நீ அல்லவா? சகடாசுர பஞ்சனகான்னு சொல்வா இல்லையா? அது அந்த சகடம், அந்த சக்கரமாக வண்டி சக்கரமாக வந்த சகடாசுரனை வீழ்த்தியவன் நீ அல்லவா? வத்சாசுரன் கவித்சாசுரன் என்ற அசுரர்களை அழித்தவனும் நீதானே. கோவர்தனகிரி என்னும் மலையை ஒரு சுண்டு விரலால தாங்கி இந்திரன் அனுப்பித்த அந்த ஒரு மழையிலிருந்து பக்த கோடிகள் எல்லாம் மக்களையெல்லாம் காத்து ரட்சித்தவன் நீதானே. உன்னுடைய வீரத்துக்கு தலை வணங்குகிறோம், உன்னுடைய சிறந்த குணத்துக்கு தலை வணங்குகிறோம், உன்னுடைய காத்து ரட்சிக்கக்கூடிய தன்மைக்கு நாங்கள் தலை வணங்குகிறோம். உன்னுடைய பகைவர்கள் எவ்வளவு பலவான்களாக இருந்தாலும் அவர்கள் உன்னுடைய திறமைக்கு முன்னாடி எம்மாத்திரம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த உனக்கு நாங்கள் சேவகம் செய்வதற்காக வருகின்றோம், எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு அருள் புரிவாயாக என்று வேண்டுகிறாள் ஆண்டாள் நாச்சியார்.